வணக்கம் நேயர்களே, குரு கிருஷ்ணா பேசுகிறேன். உங்களை நான் இந்த காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக அருமையான ஒரு மூலிகை கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும். எத்தனை அன்பர்கள் பயன்பெற்ற பிறகு நான் உங்களுக்கும் இந்த மூலிகை பயன்பட வேண்டும் என்பதற்காக நான் இந்த மூலிகையை உங்களுக்கு காணொலி வாயிலாக காமிக்கிறேன். பார்த்து நீங்களும் பயன்பெற்று நோ மிக சந்தோஷமாக வாழ வேண்டும். நம் முன்னோர்கள் சொல்லிய மூலிகைகளை நாம் இப்போ மறந்து கொண்டே இருக்கிறோம். அதற்காக மறக்கக்கூடாது. நாமும் இருக்கும் வரை நம் மூலிகைகள் இருந்தே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மூலிகைகள் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான சக்திகள் நிறைந்த மூலிகை வந்து இது. இதனுடைய பெயர் என்ன மூலிகை என்றால் யானையொட்டி. அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும் யானையொட்டி இந்த மூலிகை. இது வந்து இப்போது மலை காடுகளில் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்களே பயிரிட்டு எங்கள் தோட்டத்தில் வளர்த்து வருகிறோம். ஏன்னா தண்ணி விட்டு வளர்த்துறோம். இது வந்து காஞ்சிரு வெய்ய காலத்தில். அதனால் இப்போ நாங்களே வளர்த்தி நிறைய மக்களுக்கு கொடுத்து பயன்பெற்ற என்பதை நான் இந்த வீடியோவை பயன்படுத்துகிறேன். இதில் வந்து என்னென்ன நன்மைகள் நடக்கும்னா, கணவன் மனைவி பிரிஞ்சவங்க உடனடியாக ஒன்று சேருவாங்க. ஆண் பெண் பிரிந்தவர்கள் உடனடியாக ஒன்று சேரலாம். வியாபாரம், தொழில், வசியம், நஷ்டம் அனைத்துக்கும் அப்படியே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி விரைவில் ஒன்று சேர்வார்கள். அதே போல் எதிரி தொல்லை இல்லாமலே போயிடும். எதிரி நம்மளுக்கு இல்லாமலே போயிடும். ஆணையை கண்டா பயந்து எப்படி ஓடுவானோ அதே போல் எதிரி நம்ம கண்டு பயந்து ஓடிடுவாங்க. அவ்வளவு ஒரு அற்புத சக்தி வாய்ந்த இந்த மூலிகை. இந்த மூலிகை வந்து இன்னும் இது மாதிரி மூலிகைகள் நிறைய உங்களுக்காக நான் பதிவு விடுவேன். பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு முதல் முறையை நீங்கள் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திடுங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போன்ற ஆன்மீக தகவல்களும் மூலிகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. இதை தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்களே நாங்கள் இல்லாத ஒரு காலத்தில் கூட நீங்களே செய்து பயன்பெறலாம் என்பதுக்காகத்தான் இது தாந்திரிக வழியாகவும் மாந்திரிக வழியாகவும் நான் உங்களுக்கு மூலிகையிலவே எடுத்து காட்டுறோம். நீங்கள் பார்த்து பயன்பெற வேண்டும் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை இந்த வீடியோ மூலிமா நீங்கள் கண்டுக்கலாம். வாங்க வீடியோ.
இது வந்து ஆணையொட்டி. இந்த முள்ளை பாருங்கள், இந்த முள் ஆணை மீது ஒட்டிவிடும். அது வந்து ஏகமாக போகிற இடத்துக்குள்ள விழுந்து இந்த செடி முளைத்து மலைக்காடுகளில் வளரக்கூடிய தாவரமாகும். இது வந்து அவ்வளவு அற்புத சக்தி படைத்தது. ஆனையொட்டி முள் பாருங்கள் எவ்வளவு பெரிதாக இருக்கின்றன. இந்த முள் அவ்வளவு அற்புதமான இந்த செடியின் வேர் செடியும் மருத்துவத்திற்கும் மற்றும் மாந்திரிகத்துக்கும் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து ஆனையொட்டி. இதை பயன்பெறு இது பயன்பெறும் விதமாகத்தான் நான் இந்த பதிவு போடுறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. ஆ ஆனையொட்டியாகும். இது ஆடையொட்டி அல்ல, ஆனையொட்டியாகும்.
ஆனையொட்டி நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். மூலிகைகளில் அற்புதமான மூலிகை ஆனையொட்டி மூலிகை. கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், அனைத்து வசியங்களுக்கும் அற்புதமாக வேலை செய்யும் இந்த ஆனையொட்டி. இது வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்தால் மட்டுமே வேலை செய்யும். பாருங்க எவ்வளவு அற்புதமாக வேலையை செய்யும். நான் எடுத்து காட்டுவதற்காக பாருங்கள். இது வந்து இந்த முள்ளுதான் ஆணை மீது ஒட்டும். அதுக்கு ஆனைகுத்தி என்று பெயர். நாம் வந்து ஆணை ஒட்டி என்று வைத்திருக்கிறோம். எங்கு பட்டாலும் ஒட்டிக்கொள்ளும். இது வந்து மலங்காடுகளிலும் இருக்கும். இது வந்து நாங்கள் வளர்த்தி எடுத்து வைத்திருக்கிறோம். அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். பாருங்கள் எவ்வளவு உங்களுக்கு வேலை செய்யும் என்றால் நீ நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. நீங்கள் இந்த மூலிகை கிடைத்தால் நீங்கள் தான் கோடீஸ்வரன். பண வசியம், மனவசியம் அனைத்துக்குமே இந்த மூலிகை அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். ஆனையொட்டி பாருங்கள், இதுவரைக்கும் யாரும் பதிவிடாத பதிவாகும். இந்த மூலிகை அப்பேற்பட்ட மூலிகையாகும். ராஜவசியம் அனைத்து வசியத்திற்கும். எடுத்து வைத்தேன், வாடிவிட்டது. வெயில் காலம் அல்லவா, அதனால் இது வாடி போச்சு. பாருங்க அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். பாருங்க ஒட்டுனா பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ம் தெளிவாக பாருங்க. வேர் வந்து அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். தாயத்தில் அடைச்சு தாயத்தில் அடைத்து சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்து, இது வந்து பச்சை கற்பூரம் அவ்வளவாக வேலை செய்யும். ராஜவசியத்திற்கு, கணவன் மனைவி வசியத்திற்கு சிறிதளவு பச்சை கற்பூரமும் சேர்த்து நீங்கள் இதை வைத்து பயன்பெற்றால் அவ்வளவு அற்புதம். இதுக்குரிய முடிந்தால் நீங்களே செஞ்சும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இது மறந்த மூலிகைகளை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இது வந்து இந்த காலத்தில் முடிந்துவிடக்கூடாது. இது எப்பவுமே மூலிகைகள் யாரும் மறக்கக்கூடாது என்பதற்காக. இதுவும் சாபம் வாங்கிய மூலிகை தான். முறைப்படி காப்பு கட்ட வேண்டும். இதற்கும் வசியமை செய்துள்ளேன். இது வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் இந்த வசியமையை நீங்கள் நெற்றியில் வைத்துவிட்டு கல்லாவில் அமர்ந்தால் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அவர்களை நாம் கூப்பிட போகும்போது இந்த தாயத்தை கழுத்தில் அணிந்து கொண்டு இந்த ம இந்த வசியமையை நெற்றியில் திலகமிட்டு சென்றால் உடனே வசியப்பட்டு வந்து விடுவார். எந்த மறுப்பும் இல்லாமல் வருவார். இது நான் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்டுள்ள பதிவாகும். இந்த பதிவை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் அன்பர்களே. பார்ப்போம் அன்பர்களே.
ஆனையொட்டி மூலிகை தாயத்து ஆனையொட்டி வசியமை பச்சை கற்பூரம் சேர்த்துள்ளேன். ஆனையொட்டி மூலிகை வேர் அற்புதமாக பயன்பெறும். இதை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். இது தேவைப்பட்டால் எங்களை ஸ்கிரீனில் கொடுத்துள்ள நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கும் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி சந்தோஷமாக வாழலாம். ஆனையொட்டி, இதை பாருங்கள், முள் எப்படி ஒட்டி கொள்கிறது என்று. ஆனையொட்டி அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும்.
எங்கள் மந்திராலயத்தில் இன்னும் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், சகல வசியங்களுக்கும் ராஜ வசியம், அனைத்து வசியங்களுக்கும் எங்களை தொடர்பு கொண்டால் உடனடியாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப்படும். ஜாதகம் பார்த்து துல்லியமாக பலன் சொல்ல, பெயர் வைக்க, பொருத்தம் பார்க்க
அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு கொடுக்கப்படும். நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துள்ள கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்கள் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு ஆன்மீக தலைப்புடன் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.